வணக்கம் குழந்தைங்களே. இன்னைக்கு ஆன்மீக சிறுகதை பகுதியில் உங்களுக்கெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான பிடித்தமான ஒரு கதையை தான் சொல்ல போகிறேன். கதை கேட்கலாமா? ஒரு சின்ன கிராமத்தில் மீரா அப்படின்னு ஒரு துரு துரு அப்படிங்கிற ஒரு சிறுமி இருந்தா. அவள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாள். அவளுக்கு வானத்தை பார்ப்பது ஒரு பொழுதுபோக்கு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் மின்னும் நட்சத்திரங்கள் எல்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். கடவுள் எங்கே இருக்கிறார், அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு அடிக்கடி யோசிப்பா. ஒரு நாள் மீரா ஆற்றங்கரையில் விளையாடி கொண்டிருந்த போது வெள்ளை தாடியோடு கூடிய அமைதியான புன்னகையுடன் ஒரு வயதான முதியவர் அமர்ந்திருந்தார். மீரா அவரிடம் தைரியமா கேட்டா, தாத்தா, நீங்க நிறைய கதையை சொல்வீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேனே, கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? முதியவர் சிரித்தார். மீரா, கடவுளை நீ கோயில்லையோ அல்லது உயரமான மலைகளிலோ மட்டும் தேட தேவையில்லை. அவர் நாம் செய்யற ஒரு ஒரு சின்ன செயலிலும் நல்ல செயலிலும் ஒரு தங்கத் துளிர் போல வாழ்கிறார். மீராவுக்கு ஒன்றும் புரியல. தங்கத்துளியா, அது எப்படி இருக்கும், அதை உணர முடியும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இன்னையிலிருந்து நீ யாராவது ஒருவருக்கு உதவுற போதெல்லாம் உன் இதயத்துல ஒரு சின்ன தங்கத்துளிர் பிரகாசம் அடைவதை கவனிக்கணும். அதுதான் கடவுள் வாழும் இடம். மீராவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உற்சாகத்தோட தலையை ஆட்டினாள். அன்னைக்கு மாலை அவ வீட்டுக்கு திரும்பும் வழியில ஒரு வயதான பாட்டி கனமான தண்ணீர் குடத்தை தூக்க முடியாம தூக்கிட்டு போறத பாக்குறா. பாட்டி தடுமாறுவதை பார்த்து மீரா உடனே ஓடி போய் அந்த பாட்டிக்கு உதவி செய்கிறா. அவளுடைய குடத்தை தானே வாங்கி கொண்டு வீடு வரை தூக்கி சென்று அவர் அவளிடம் கொடுக்கிறாள். பாட்டி நெகிழ்ந்து போய்விட்டாள். பாட்டி நன்றி சொல்லி மீராவை ஆசீர்வதிக்கிறார். மீரா தன்னோட கண்ணை மூடிக்கிறா. என்ன ஆச்சரியம், அவ இதயத்திற்குள்ள சூடான சிறிய ஒளி ஒன்று ஜில்லென்று மின்னி மறைந்தது. அது ஒரு தங்க துளிர் போல இருந்தது. மீராவுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்ட மாதிரி இருந்தது. அடுத்த நாள் மீரா பள்ளிக்கூடத்திலேருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஒரு தெருநாய் ஒன்று ரொம்ப பசியால கத்திக்கிட்டே இருந்துச்சு. உடனே மீரா என்ன பண்றா, அவளுடைய பையிலேருந்து ஒரு பிஸ்கட் பொட்டலத்தை எடுத்து அதுலேருந்து சில பிஸ்கட்களெல்லாம் அந்த நாய்க்கு போடுறா. அந்த நாய் நன்றி உணர்வோட வாலை ஆட்டிக்கிட்டு அந்த பிஸ்கட்டை தின்னுட்டு ஓடிடுது. அப்பவும் அதே மாதிரி மீராவோட மனதில் ஒரு ஜில்லென்று இந்த தங்கத்துளி மாதிரி ஒன்று வந்து மறைவதை அனுபவிக்கிறா. ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றா. இதே மாதிரி சின்ன சின்ன உதவிகள்லாம் பிரத்தியாருக்கு செய்யும் போது அவளுக்கு நிஜமாவே புத்துணர்ச்சியா இருக்கு. அவ மனசுல அதே மாதிரி ஒரு மின்னல் போல தங்கத்துளி வந்து பிரகாசித்துட்டு போகுது.
ஒரு அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து முதியவரை மீரா மீண்டும் பார்த்தா. தாத்தா, எனக்கு புரியுது, நான் பிறருக்கு உதவிய போது என் இதயத்தில் மகிழ்ச்சி வருது. அதுதான் அந்த தங்கத்துளிர். கடவுள் வேற எங்கேயும் இல்லை தாத்தா, நாம் அன்புடனும் இரக்கத்துடனும் இருக்கும் இடத்துல தான் அவர் இருக்கிறார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட கத்துறா. முதியவர் உடனே பார்த்து சந்தோஷத்தோட, சரியா சொன்ன மீரா, நம்மை சுற்றியுள்ள உயிர்களிடத்துல நாம காட்டும் அன்பும் கருணையும் தான் உண்மையான ஆன்மீகம். அந்த அன்புதான் கடவுளின் ஒளி. இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, மற்றவங்களுக்கு நாம் செய்யும் சின்ன சின்ன உதவியும் நம் மனசை மகிழ்ச்சியால நிரப்பும். இதுதான் கடவுளுடைய உண்மையான அன்பு. என்ன குழந்தைங்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.